அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகிறது என்று பார்க்க போறோம். பொதுவாகவே பன்னெண்டு ராசிகள்ல இரண்டாவது ராசியாக வருவதுதான் ரிஷபராசி. ரிஷப ராசியில பிறந்தவங்க மற்றவர்களை கவரும் வண்ணத்துல அழகான தோற்றத்துல காணப்படுவாங்க. இவர்கள் கம்பீரமான தோற்றத்தையும் நடுத்தரமான உயரத்தையும் கொண்டவர்களாக இருப்பாங்க. மேலும் இவர்கள் இயற்கையாகவே மிகவும் சாதுவாகவும் மிகவும் அமைதியான குணத்தை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அதே போல சண்டை என்று ஒன்று வந்துவிட்டால் இவர்களை வீழ்த்துவது சற்று கடினம்தாங்க. இவர்களை நம்பி எந்த விஷயத்தை ஒப்படைத்தாலும் அதில் தனி அக்கறை செலுத்தி பொறுப்பாக இருந்து முடிப்பாங்க. ரிஷப ராசியில பிறந்தவர்களுக்கு சுயநலமாக இருப்பது பிடிக்காதுங்க. ரிஷப ராசிக்காரங்க பழகுவதுல இனிமையான குணத்தை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இவர்களுக்கு அடிக்கடி மாறாமல் ஒரே நிலையாக இருக்கவே அதிகம் விரும்புவாங்க. இப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகிறது, என்ன என்ன பலன்கள் எல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையில நிகழ போகிறது என்று தொடர்ந்து இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவுமே நோட்டிஃபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு விநாயக பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா விநாயகனை போற்றி போற்றி என மந்திரத்தை மறக்காம மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்துல குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பான முறையில தீர்வு வழங்கப்படுது. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பான முறையில தீர்வு வழங்கப்படுதுங்க. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. ரிஷப ராசிக்கார நேயர்களே, இந்த வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மிதுன ராசியில இருக்கிறாருங்க. செவ்வாயானவர் மேச ராசியில இருக்கிறாரு. புதன் கடக ராசியில இருக்கிறாரு. ரிஷபத்துல குருவானவர் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மிதுன ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். ஏழாம் தேதி கடகத்திற்கு செல்ல இருக்கிறாருங்க. கும்பத்துல சனி பகவான் கும்பத்துல அமர்ந்திருக்கிறாரு. மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்குதுங்க. இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றம் எதுவும் கிடையாது. சந்திரன் இந்த வாரம் மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்யறாரு. துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்க கவனமுடன் இருக்க வேண்டும். இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் மேசம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுபவிரய செலவுகள் யாருக்கு வரும் என்று தொடர்ந்து இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரிஷப ராசிக்கார நேயர்களே, நீங்கள் பொதுவாக கலைநயம் மிளிரும் சுக்கிரனை அதிபதியாக பெற்றிருப்பீங்க. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. இதனால தொழிற்சாலையில உற்பத்தியாகும் பொருட்களை சேமிப்பதற்காக புதிய குடோன்களை நீங்க கட்ட போறீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில புதிய அத்தியாயம் நீங்க படைக்க போறீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சிகள் நன்மையும் தீமையும் கலந்து தரப்போகுது. பெண்களிடம் எச்சரிக்கையாக நீங்க இருக்க வேண்டும். பணம் பறி போகலாம். செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. வியாபாரத்துல பொறுமை உங்களுக்கு அவசியம் தேவைங்க. கோபப்பட்டால் நஷ்டம் உங்களுக்கு தான் வரும். புதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. இதனால இதை செய்வோமா அதை செய்வோமா என்று மனம் அலைபாய்ந்து கொண்டேதான் இருக்கும். எந்த காரியத்தையும் நிதானமாக நீங்க செயல்படுத்த வேண்டும். குரு ஒன்றாம் இடத்துல இருக்கிறாருங்க. எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் உங்களுக்கு வந்து கொண்டுதான் இருக்கும். நீண்ட கால கடன்களை நீங்க அடைக்க போறீங்க. சுக்கிரன் இரண்டு மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. மனைவி மக்களால் மன கஷ்டம் நீங்க அடைவீங்க. உங்களை புரிந்து கொள்ள மாட்டாங்க. சனி பத்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. வெளியூர் வேலைகள்ல அலைச்சலும் உடல் அசதியும் அச அதிகமாகும். ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. ஆன்மீக பயணம் செல்ல போறீங்க. கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. இதனால பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவுகளும் செய்வீங்க. கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் முன்னேற்றம் அடைய போறீங்க. எதிர்பார்த்த அளவு போதுமான வருமானங்களும் கிடைக்கும். நல்ல நண்பர்களின் சேர்க்கை ஏற்பட்டு அவர்களால ஆதாயமும் அடைய போறீங்க. விருந்தினர்களுடன் கேளிக்கைகள்ல ஈடுபட்டு மகிழ போறீங்க. அரசு ஆதாயங்களால் தொழில் வழியில முன்னேற்றமும் ஏற்படும். கவனக்குறைவால் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாக நேரலாம். வெளிநாட்டு பயணங்களை தள்ளி போடுவது நல்லதுங்க. பங்கு சந்தை, வியூக வியாபாரம், பேரங்கள் ஆகியவற்றின் மூலமாக கணிசமான தொகைகள் கைக்கு வந்து திடீர் மகிழ்ச்சியில உங்களுக்கு ஆள்படுத்த போகுது. நீங்கள் ஈடுபடும் அனைத்து காரியங்களிலும் வெற்றியே பெற போறீங்க. அடுத்து ரோகிணி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சிலர் பழைய கலைகளை எல்லாம் மறந்து மகிழ்ச்சி கடல்ல மிதக்க போறீங்க. உடல் ஆரோக்கியம் செயற்பட்டு காணப்படும். குடும்பத்துல குழப்பம் ஏற்படாது இருக்க பிறரிடம் கோபத்தை நீங்க காட்டாம அமைதியை கடைபிடிக்க வேண்டும். இக்கட்டான சூழ்நிலைகள்ல சகோதரர்கள் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. உங்களுக்கு செலவுகளானது அதிகரித்து காணப்படும் வகையில தூரமாக துயரம் மிக்க பயணங்கள் தவிர்க்க முடியாததா இருக்கும். குடும்ப சூழல்ல சில சிரமங்களும் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். சிலருக்கு உடன்பிறப்புகளிடையே கருத்து வேறுபாடு காரணமாக வாய் தகராறில் சண்டைகள் கூட எழலாங்க. சமையலறையில் பெண்கள் எச்சரிக்கையுடன் செயல்படுவது அவசியம். சொன்ன பேச்சை கேட்காத பிள்ளைகளின் செயல்களால் மன உளைச்சலும் ஏற்படலாம். அடுத்து மிருக சீரிசம் ஒன்று இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் புண்ணிய ஸ்தல யாத்திரைகள் சென்று மகிழ போறீங்க. சிலருக்கு தேவ தூதர்கள் மகான்களின் சந்திப்பு கிடைத்து மனதில் அமைதி நிலவ போகுது. பொது சேவை போன்ற நற்காரியங்கள்ல ஈடுபட போறீங்க. சிலருக்கு வீட்டு செலவுகளை கூட சமாளிக்க முடியாத நிலை கூட ஏற்படலாம். சிலருக்கு கடன்களும் வாங்கும் நிலை கூட ஏற்படலாம். உங்களுடைய உடல் நலனில் அக்கறை எடுத்துக் கொள்ளுவீங்க. தாய் வழி உறவுகளால் நன்மைகளும் ஏற்படலாம். தீய நண்பர்களை விட்டு ஒதுங்கினால் அவமானங்கள் ஏற்படாது தப்பிக்கலாங்க. ஓய்வின்றி உழைக்கும் உழைப்பின் காரணமாக நேரத்துக்கு உணவருந்த முடியாத நிலை கூட ஏற்படலாம். மது மாமிசம் அருந்துபவர்களுக்கு அஜீரண தொல்லைகளும் எழலாங்க.
வெளுத்தது எல்லாம் பால் என்று நினைக்கும் வெள்ளை உள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் காரிய தடை ஏற்படலாங்க. மனதில் ஏதாவது குழப்பம் ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். அந்த குழப்பங்களும் பின்பு நீங்கிவிடும். சாமர்த்தியமான பேச்சு உங்களுக்கு கை கொடுக்கும் போகுது. மேலும் பணவரத்தானது உங்களுக்கு திருப்தி தரும் வகையில தான் இருக்கும். நீண்ட நாட்களாக இழுத்து வந்த வீண் பிரச்சனைகளும் நீங்கிவிடும். மரியாதை அந்தஸ்து உயர்ந்து காணப்படும். வெளிநாட்டு பயணங்களும் உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. தொழில் வியாபார சிக்கல்கள் நீங்கி நன்கு நடைபெற போகுது. கூடுதல் லாபமும் கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்ய முயற்சி மேற்கொள்ள போறீங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். சிலருக்கு புதிய பதவி கூடுதல் பொறுப்புகளும் கிடைக்கலாம். கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கும். அலுவலகத்துல அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனை தலை தூக்க நேரிடலாம். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்தும் உண்டாகலாம். குடும்பத்துல மகிழ்ச்சி காணப்படும். உறவினர் நண்பர்கள் மத்தியில மதிப்பும் உயரும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரித்தே காணப்படும். மேலும் பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமும் உண்டாக போகுது. பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலமாக சாதகமான பலனும் கிடைக்கும். காரிய தடைகளும் நீங்கிவிடும். மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாக போகுது. எதிர்பார்த்த தகவலும் சாதகமாகவே வருங்க. கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ளேயே இருக்கும். புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனையே பெற்றுத்தரும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டி இருக்கும். அரசியல்ல உள்ளவர்களுக்கு கோபமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. மேல்மட்டத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய முழு முயற்சியுடன் நீங்க படிப்பீங்க. சக மாணவர்கள் மத்தியில மதிப்பும் உயர்ந்து காணப்படும். கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்துல குடும்பத்துல சந்தோஷமும் உண்டாகும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர் மீண்டும் வந்து சேரலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்களும் நீங்கிவிடும். பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனையும் அதிகரிக்கும். உறவினர் மத்தியில மரியாதையும் அதிகரித்து காணப்படும். அடுத்து ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத சந்திப்புகளும் உண்டாகும். திடீர் செலவுகளும் உண்டாகும். முக்கிய பொறுப்புகளும் கிடைக்கக்கூடும். தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீங்க. மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். குடும்பத்தினருடன் வீண் மனஸ்தாபமும் ஏற்பட்டு நீங்கிவிடும். மிருகசீரிசம் ஒன்று இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் நண்பர்களிடையே சுமூக உறவுடன் இருக்க விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. வாழ்வில் முன்னேற அக்கறை காட்ட போறீங்க. மன துணிவானது உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். பணவரத்தானது எதிர்பார்த்தபடி திருப்திகரமாகவே இருக்கும். தன்னம்பிக்கையானது அதிகரித்து காணப்படும். பரிகாரமாக வெள்ளிக்கிழமையில நவகிரகத்துல சுக்கிரனுக்கு மொச்சை தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்ய நீங்கள் எதிர்பார்த்த பணவரத்து உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். உங்களுக்கான எதிர்பார்த்த காரிய வெற்றியும் நடக்கும். மேலும் உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் ஏற்படும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் மற்றும் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை பத்தொன்பது மற்றும் இருபது. அதிர்ஷ்ட தினங்கள் பன்னெண்டு மற்றும் பதிமூன்று. இதுவரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களும் எப்படி இருக்க போகிறது, என்ன என்ன பலன்கள் எல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையில நிகழப் போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு பதிவுமே நோட்டிபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.